சொல்றேன், தேவயானி காசெல்லாம் போச்சு. மொத்தம் அந்த அம்மா சம்பாதிச்சது பல படங்கள் நடிச்சு ஈட்டின பணம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து பிடுங்கி விட்டுட்டு அவங்களையும் போண்டியாக்கி விட்டார் இவர். இப்போ அந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா இவரால் பல சிக்கல்குள்ள இருக்காங்க. அது 100வது நிலையில ராஜகுமாரன் இன்னைக்கு இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஏதோ மனநோய் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அமீர் வந்து சொல்லியிருக்கிறார், சமீபத்தில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ராஜகுமாரன் ஒரு மனநோயாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. உண்மையே அதுதான். எப்படி இப்படி வந்து ஒரு ஷாக்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜகுமாரனை கூப்பிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. இதுதான் நடந்த சம்பவம். என்னையா படம் வந்து எடுத்து வச்சிருக்க, என்ன படம் எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க.
சினிமா சார், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
தேவயானியுடைய ஹஸ்பண்ட் இருக்காரு. அவர் வந்து எல்லாமே பேசுவார், நிறைய லூஸ் டாக்லாம் விடுவார்னு இண்டஸ்ட்ரியில சொல்கிறாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வந்து பெரிய பெரிய இயக்குனரை டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. இது ஏன் தேவயானி கேட்குறாங்களா இல்லையா? இந்த வீடியோ ஃபுல்லாக அவ்வளோ சர்க்குலேட் ஆகுது. எதனால தேவயானி இப்போ வரைக்கும் அது பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க?
தேவயானி என்னங்க செய்வாங்க? அதாவது வந்து எப்படின்னா, அவருடைய கணவர் ராஜகுமாரன், அவர் 1-2 படங்கள் இயக்குனார். அந்த விண்ணுக்கும் மண்ணுக்குன்னு ஒரு படம் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் ஒரு காதல் ஏற்பட்டு 2 பேரும் திருமணத்தில் முடிஞ்சு இப்போ 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்க தேவயானிக்கு. தேவயானி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பிரபலமான ஸ்கூலில் தேவயானி வந்து டீச்சராக வேற வேலை பார்க்குறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து தேவயானி அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் எல்லாருமே மதிக்கக்கூடிய ஒரு நடிகையாக இருக்காங்க. அவருடைய கணவர் அவர் ராஜகுமாரன், அவரை பற்றி ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா சர்ச்சைகள் தான். அந்த விக்ரமன் சார்கிட்ட வந்து இவர் வந்து உதவியாளராக வேலை பார்த்தாரு. உதவியாளராக வேலை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே யூனிட்ல வந்து இந்த மாதிரி தேவையில்லாததை பேசி, தேவையில்லாமல் வந்து திட்டு வாங்குறது, தேவையில்லாமல் எல்லாரையும் சங்கடப்படுத்துறது, இந்த வேலைகளை வந்து அப்போவே செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அவருடைய நெருங்கிய பழகிய அந்த காலத்தில் உதவி இயக்குநர்களாக அவருடைய பணியாற்றியவர்கள் சொன்ன தகவல் தான் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பட வாய்ப்பு கிடைக்குது. நீ வருவாயானா அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் உண்மையிலுமே நல்ல படம், நல்லா தான் எடுத்திருந்தாரு. ஒரு வெற்றி படமாகவும் இருந்துச்சு, பெருசாகவும் அந்த படம் பேசப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து ராஜகுமாரன் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் நல்ல படத்தை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு பேர் கூட தமிழ் சினிமாவில் இருந்துச்சு. அதனால் வந்து எப்படின்னா ஆர்பி சௌத்ரி சார் வந்து ராஜகுமாரனை கூப்பிட்டு ஒரு பெரிய சம்பளம் பேசி அவர் சொன்ன ஒரு கதையை வந்து கேட்டு, இந்த படத்தை நீங்கள் வந்து டைரக்ட் பண்ணுங்க, நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து விக்ரம், இன்னொரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா சரத் குமார். ஸோ 2 ஹீரோ இருக்கிற சப்ஜெக்டில் வந்து ஒரு ஹீரோயின் இருக்காங்க, அவங்க தேவயானி வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ ராஜகுமாரன் வந்து ஆர்பி சௌத்ரிகிட்ட வந்து இந்த 2 ஹீரோக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு கதையை வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி விக்ரம்கிட்ட சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த கதை வந்து விக்ரம்கிட்டையும் வந்து விக்ரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்கிறாரு. சரத்குமார்கிட்ட சொல்லும் போது சரத்குமாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்கிறாரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஹீரோ சப்ஜெக்ட் அதுதான், அதில் ஒரு ஹீரோயின் வராங்க அப்படிங்கிறது தான் அந்த கதை. ஆனால் வந்து இந்த படத்தை ஷூட்டிங் எடுக்க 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 எப்படி சொல்ற, ராஜகுமாரனுக்கும் தேவயானிக்கும் அந்த படத்துல தான் ஒரு காதல் ஏற்படுது. ஸோ அதனால என்ன பண்றாருன்னா விக்ரமுடைய கேரக்டரையும் வந்து குறைக்க ஆரம்பிச்சிடுறாரு, சரத்குமாரோடைய கேரக்டரையும் குறைக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஹீரோயின் தேவயானி இருக்காங்கல்ல, அவங்களோட கதாபாத்திரத்தை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. கதைப்படி பார்த்தீங்கன்னா விக்ரம்க்கும் சரத்குமாருக்கும் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுக்க வேண்டிய படம், ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட். ஆனால் இவர் வந்து தேவயானிக்கு வந்து முழு இம்பார்ட்டன்ஸை கொடுத்து எடுக்க ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேவயானி தான் அந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம். அதாவது ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, கதாநாயகியை மையப்படுத்தி எடுக்கிற படம் மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிடறாரு. இப்போ அது வந்து அப்போ வந்து உதவியாளர்களாக இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்பி சௌத்ரி சார்கிட்ட சொல்கிறாங்க, சார் அவர் உங்ககிட்ட சொன்ன கதையே வேற, நம்ம பேசின கதையே வேற, டிஸ்கஸ் பண்ண கதையை விட்டுட்டு இப்போ அவர் வேற என்னமோ எடுத்துட்டு இருக்கார் சார், ட்ராக் மாதிரி எங்கெங்கேயோ போறார் சார். இதில் வந்து விக்ரம் சாருக்கும் இம்பார்ட்டன்ட் இல்லை. விக்ரம் சார் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரத்குமார் சாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கார். ரெண்டு பேரையும் விட்டுட்டு தேவயானியை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறார் சார் அப்படின்னோடனே ஆர்பி சௌத்ரி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்து ராஜகுமாரன்ட்ட கேட்டுக்காரு, என்னங்க நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வருது அப்படின்னு கேட்டுக்காரு. அதுக்கு வந்து ராஜகுமாரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, முழுசா என்னை நம்புங்க சார், நீ வருவாய் என்ன படத்தை எப்படி வெற்றி படமாக்கணும் அதே மாதிரி நிச்சயமா வெற்றி படம் ஆக்கிடுவேன். இது வந்து இந்த கதைப்படி வந்து சில மாற்றங்கள் செஞ்சிருக்கேன், அது வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை நம்பி ஆர்பி சௌத்ரி வந்து முழு பொறுப்பையும் ராஜகுமாரன்ட்ட விட்டுறாரு. ராஜகுமாரன் படத்தை எடுத்து முடிச்சு ஆர்பி சௌத்ரிக்கு போட்டு காமிக்கிறாரு. ஆர்பி சௌத்ரி பயங்கர ஷாக்ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுமாரனை கூப்பிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. இதுதான் நடந்த சம்பவம். என்னையா படம் வந்து எடுத்து வச்சிருக்க, என்ன படம் எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். அப்ப அந்த அந்த இந்த தேவயானிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அப்பவே என்ன சொன்னாங்கன்னா, சார் அவர் வந்து தேவயானியை லவ் பண்ற மாதிரி தெரியுது சார், ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் இருக்கிற மாதிரி தெரியுது சார் அப்படிங்கிறதையும் வந்து ஆர்பி சௌத்ரி சொல்லியிருக்காங்க. அதனால ஆர்பி சௌத்ரி என்ன சொல்றாருன்னா, யோ நீ லவ் பண்றதுக்கு என் நானாயா கோடிக்கணக்கில் பணம் போட்டு படம் எடுக்க கிடைச்ச உனக்கு என்னையா படம் எடுத்து வச்சிருக்கிற, இந்த படம் எப்படியா வியாபாரம் ஆகும், இந்த படம் எப்படியா பிஸ்னஸ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அதே அபிப்பிராயம் தான் இந்த படத்தை பத்தி விக்ரம்க்கும் சரத்குமாருக்கு இருந்திருக்கு. அந்த படம் மொத்தத்தில் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஃப்ளாப் ஆயிடுச்சு, ஒன்றுமே ஓடலை, மிகப்பெரிய ஒரு ட்ராலான படமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜகுமாரனுக்கு யாருமே பட வாய்ப்புக்கு தரல. யார் யாருக்கோ ஃபோன் பண்ணுறாரு, எப்படியாவது அடுத்த வாய்ப்பு ட்ரை பண்ணணும்னு பார்க்குறாரு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ராஜகுமாரனுக்கும் தேவயானிக்கும் திருமணம் ஆயிடுது. ராஜகுமாரன் வந்து தேவயானியோட கணவர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட தேவயானியோட சிபார்சோட அன்னைக்கு இருந்த முன்னணி நடிகர்கள்ட்ட வந்து கதை கேட்கறதுக்காண்டி கதை சொல்றதுக்காண்டி ட்ரை பண்றாரு. அப்படிதான் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஃபோன் பண்றாரு. விஜய் ஒரு காலே அட்டன் பண்ணல, இவர் தான் ஃபோன் பண்றாருன்னு டோட்டலாகவே காலே அட்டன் பண்ணல. அஜித்துக்கு ஃபோன் பண்றாரு, அஜித்துமே இவருடைய காலை வந்து டோட்டலாகவே எடுக்கல, அவாய்ட் பண்றாரு. ஸோ இப்படி இருக்கும்போது யாரை வச்சு எடுக்கலாம் அப்படின்னும் போது விக்ரம் வந்து ஒரு பிரபல நடிகராக தான் இருந்துட்டு இருக்காரு. அதனால விக்ரம்கிட்ட பேசி ஒரு கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி விக்ரம் ட்ரை பண்றாரு. விக்ரமே ஃபோன் எடுக்கல. இவரோட ஃபோனை பார்த்துட்டு யோ இந்த ஆள் எதுக்கே மறுபடியும் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுக்காம விட்டாரு. ஸோ இப்போ என்ன பண்றதுன்னே இவருக்கு தெரியல. அப்பவே பார்த்தீங்கன்னா விக்ரம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, இவரோட பிறவி குணம் நான் சொன்னேன்ல, அதாவது வந்து நான் தான் விக்ரமை வளர்த்து விட்டேன், விண்ணுக்கும் மண்ணுக்கும் படம் அது ஓடாத படம், அது வந்து விக்ரம் மார்க்கெட்டே காலி பண்ண படம். ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் படம் தான் வந்து சூப்பர் படம், நான் எடுத்தேன், எல்லா கிராமங்கள்லையும் பட்டி தொட்டியில எல்லாம் பேனர் வச்சு போஸ்டர் வச்சு விக்ரம்க்கு நிறைய விழாலாம் எடுத்து அவரை நான் ப்ரமோட் பண்ணி அந்த படத்தை வந்து எடுத்தேன், என்னால தான் வந்து அவருக்கு வந்து இவ்வளோ பெரிய மார்க்கெட்டே கிடைச்சிச்சு, என்னைய வந்து இன்னைக்கு மறந்துட்டு என்னோட ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு, அவரெல்லாம் ஒரு நடிகரா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ராஜகுமாரன்ட்ட போய் கேள்வி கேட்கிறாரு, சார் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு, நல்ல நடிகர் யார் அப்படின்னும் போது இவர் யாரை சொல்றாரு தெரியுமா? சரத்குமாரை சொல்றாரு. தமிழ் சினிமால எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க, சரத்குமார் நல்ல நடிகர் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. சரத்குமார் வந்து நல்ல நல்ல படங்களை எல்லாம் பண்ண ஒரு நடிகர் தான், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஆனா பிடிச்ச நடிகர் அப்படின்னு கேட்கும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா ரஜினியை சொல்லுவாங்க, கமலை சொல்லுவாங்க, விஜய் அஜித்தை சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் சரத்குமார் தான் பெரிய நடிகர், சரத்குமார் தான் பிரமாதமாக நடிக்கக்கூடிய நடிகர், எல்லா எக்ஸ்பிரஷன்ஸையும் பிரமாதமாக வெளிப்படுத்துவார் சரத்குமார் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கே பேசினாங்க, யோ கமலஹாசன்லாம் இருக்காரு, அவரையெல்லாம் விட்டுட்டு நீ வந்து சரத்குமார் வந்து எல்லா எக்ஸ்பிரஷன்ஸும் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஆனால் அவர் அது எதையுமே பொருட்படுத்தலை. அவர் அவருடைய டிராவல் அவர் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்படி வந்து அவருக்கு அடுத்து படங்கள் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னும் போது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சர்ச்சையாகவே பேசிட்டு வர்றார் சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் மகேந்திரன் சாரை பற்றி பேசியிருக்காரு. மகேந்திரன் சாரை பற்றி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். யாருக்கு வேணாலும் கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு, அது வேற. ஆனா ராஜகுமாரன் ரெண்டே ரெண்டு படம் எடுத்தவர். அதுல ஒரு படம் வந்து ஓடின படம், ஒரு படம் வந்து ரொம்ப மோசமான படம். அப்படி இருக்கும்போது அவர் வந்து மகேந்திரன் சாரை பத்தி பேசுறார். மகேந்திரன் சார் படம் எடுத்துட்டு இருந்த காலகட்டத்துல ராஜகுமாரன் பிறந்திருப்பாரானே தெரியல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சீனியரான டைரக்டர். அது இல்லாம தமிழ் சினிமாவை அடுத்த தளத்துக்கு நகர்த்தி கொண்டு போன ஒரு டைரக்டர். ஆமா, நீங்க முள்ளும் மலரும் ஒரு படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த முதல் படமே மகேந்திரனுக்கு மிகப்பெரிய பேரை எடுத்து கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் மகேந்திரன் எடுக்கிற நெஞ்சத்தை கிள்ளாதே அந்த படம் தான் பாத்தீங்கன்னா ஒரு இன்னைக்கும் ஒரு காதலை பத்தி சொல்லணும் அப்படின்னா அந்த படம்லாம் பார்க்கணும் எல்லாருமே. அந்த படத்தை தழுவிதான் மணிரத்னமே வந்து பார்த்தீங்கன்னா மௌன ராகம் எடுத்தாரு. அதுக்கப்புறம் மௌன ராகத்தை படுத்து தான் பார்த்து தான் ராஜா ராணி படம் வந்து அட்லி எடுத்தாரு. ஸோ அப்படி எல்லாருக்கும் உதாரணமா ஒரு படம் எடுத்த ஒரு மகேந்திரன் அதுக்கப்புறம் அவர் எடுத்த உதிரி பூக்களை கிண்டல் பண்றாரு. உதிரி பூக்கள்னா என்ன அப்படின்னு கேட்கிறார். இவருக்கு தெரியாத உதிரி பூக்கள்னா, அதாவது ஒரு தொடுத்து மலராக்கி ஒரு மாலையாவோ இல்லை ஒரு மங்கைகள் வந்து பூவை மலர் சூடுறதுக்கு வந்து தொடுக்கிறது தான் வந்து அந்த பூவை தொடுக்கிறது பேரு தான் அந்த சரமா சொல்லுவாங்க. இவர் உதிரி பூக்கள் அப்படின்னா இது வந்து இந்த உதிரியான பூக்கள் வந்து இந்த சொசைட்டிக்கு தேவையில்லை, இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லாத ஆட்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் பாத்தீங்கன்னா அந்த கதாபாத்திரம் அப்படி இருக்கும். விஜயனுடைய கதாபாத்திரம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அஸ்வினியை வந்து மேரேஜ் பண்ணியிருப்பார். அந்த கதாபாத்திரனுடைய பேர் வந்து லட்சுமி. அவங்களுக்கு கொஞ்சம் உடல் நிலை சரியில்லாமல் இருக்கும், ஒரு டிபி பேஷண்டா இருப்பாங்க. அப்போ வந்து அந்த அஸ்வினியோட தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு மாமனார் ஷாருகாசன் போய் கேட்பார், உங்களுடைய ரெண்டாவது மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன் அப்படின்னும் போது ஷாருகாசன் ஒரு விஷயம் சொல்லிட்டு எந்திரிச்சு போவார். அந்த டயலாக்லாம் வந்து யாராலையுமே இன்னைக்கு எழுத முடியாது. நான் வந்து 2 பெண் குழந்தைக்கு நல்ல தகப்பனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னை வந்து புரோக்கர் ஆக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சுவார். இந்த மாதிரிலாம் டயலாக் எழுத முடியுமா? யாராவது எழுத முடியுமா? இந்த கடைசி கிளைமேக்ஸ் காட்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் யாராலையும் மறக்க முடியாதுங்க. அதாவது ஒரு சினிமா லவ்வர்னு சொல்லுவாங்கல்ல, சினிமாவை நேசித்து இன்னைக்கு இருக்கிற 90% இயக்குநர்கள், இன்னைக்கு பிரபலமான இருக்கிற இயக்குநர்கள் எல்லாருமே மகேந்திரனை மாதிரி ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்னு மகேந்திரன் சார் படங்களை பார்த்து தான் பஸ் ஏறினாங்க, ட்ரெயின் ஏறினாங்க, லாரி ஏறி சென்னைக்கு வந்து முயற்சி பண்ணி இன்னைக்கு வெற்றி பெற்று சினிமாவில் இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து சினிமாவில் வந்து நம்ம வரணும், ஒரு உதவியாளராக வந்து ஒரு இயக்குனராக வரணும்னு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கிட்ட கூட ஒரு கனவு இருந்துச்சுன்னா அந்த கனவுக்கு காரணம் வந்து மகேந்திரன் சார்.
ரெஃபரன்ஸ்.
ஆமா, ரெஃபரன்ஸ் மகேந்திரன் சார் படம், மகேந்திரன் சார் என்னையா இந்த மாதிரி இப்படி படம் எடுத்திருக்காரு, யார் அவரு அப்படிங்கிறது வந்து 48 வருஷம் கழிச்சு பேசுறாங்க அந்த முள்ளும் மலரும் படத்தை பத்தி. இன்னைக்கு வந்து ஒரு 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 கூட்டம் வந்து சினிமாவுக்கு வருது அப்படின்னா ஒரு பக்கம் மகேந்திரன் சார், ஒரு பக்கம் பாலச்சந்தர் சார், ஒரு பக்கம் பாரதி ராஜா சார், ஒரு பக்கம் பாலு மகேந்திரா சார், இப்படி ஒரு ஆளுமைகளா இருந்தவங்க தான். அந்த ஆளுமை வரிசையில பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவை அடுத்த தளத்துக்கு நகர்த்தி கொண்டு போனவர் தான் மகேந்திரன் சார். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி. அவர் ஒரு டைலாக் ஒன்று இருக்கும் அந்த முள்ளும் மலரும் படத்துல. அதாவது அவர் கை போயிடும் ரஜினி சாருக்கு, ஒரு போர்வை மாதிரி ஒரு சால் மாதிரி போத்திருப்பாரு. சரத்பாபு சொல்லுவார், அதாவது அவர் தான் முதலாளி, அவர் சொல்லுவார், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் காளி, ஆனால் வந்து முதலாளி வந்து உன்னை வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு மறுத்துட்டாரு, வேலை தர முடியல, என்னால் முடியல அப்படின்னு சொல்லுவார். அப்போ ரஜினி சார் ஒரு டயலாக் சொல்லுவார், என்ன தெரியுமா? அதாவது வந்து 2 கையும் 2 காலும் இல்லைனாலும் பொழைச்சுப்பா சார் இந்த காளி, கெட்ட பையன் சார் இந்த காளி. 48 வருஷம், 48 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 48 வருஷம் கழிச்சு அந்த டயலாகை நம்ம பேசுறோம்னா எப்படி மக்கள் மனசுல போய் அழுத்தமா பதிஞ்சிருக்குன்னு பாருங்க. இன்னைக்கெல்லாம் பஞ்சு டைலாக் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க? அதாவது வந்து நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 3 மாசம் தூங்க மாட்டேன், இந்த மாதிரி பஞ்சு டைலாக் எழுதுறாங்க. ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் பாக்குறியா பாக்குறியா, இப்ப பஞ்ச் டைலாக் எழுதுறாங்க. ஆனா மகேந்திரன் சார் எழுதின டைலாக் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பஞ்ச் டைலாக், அதுதான் பஞ்ச் டைலாக். ஒரு வாழ்வியலோட ஒரு மனிதனுடைய உளவியலோட சேர்ந்து அது கலக்கிற ஒரு மாதிரியான ஒரு இயக்குனர், ஒரு கமர்ஷியலான ஒரு படைப்பாகவும் ஒரு ஆர்ட் பிலிமையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு திறமைசாலி தான் மகேந்திரன். அப்படிப்பட்ட மகேந்திரனை வந்து இப்படி வந்து போற போக்கில் விமர்சனம் பண்ணிட்டு போறாரு. என்ன விமர்சனம் பண்றாருமா, 4-5 படம் எடுத்திருக்காரு மகேந்திரன். ராமநாராயணன் சார் வந்து 100 படம் எடுத்திருக்காரு அப்படிங்கிறாரு. ராமநாராயணன் சார் வந்து 100 படம் எடுத்தது அது அவருடைய சாதனை, அவருடைய கடுமையான உழைப்பு, அதை நம்ம தப்பா சொல்லலாம். ஆனா ஒரு சிறந்த படைப்பாளி, தமிழ் சினிமாவுக்கு முன்னோடியா இருக்கிற ஒரு படைப்பாளி மகேந்திரன் சார். அவருடைய படங்கள்லாம் பாருங்களேன், உதிரி பூக்கள், மெட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூட்டாத பூட்டுக்கள், தலைப்பை பாருங்க, சாசனம், எப்படிப்பட்ட அருமையான அற்புதமான படைப்புகள். 9 படம் தாங்க மகேந்திரன் சார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இன்னைக்கு 48 வருஷம் கழிச்சு நம்ம மகேந்திரன் சாரை பத்தி பேசுறோம்ல, அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரை வந்து போற போக்கில் விமர்சனம் பண்ணிட்டு போறது இருக்கு பார்த்தீங்களா, அது சரியான மனநிலை கிடையாது. அப்படி ஒரு மனநிலையில ராஜகுமாரன் இன்னைக்கு இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஏதோ மனநோய் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அமீர் வந்து சொல்லியிருக்கிறார், சமீபத்தில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ராஜகுமாரன் ஒரு மனநோயாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. உண்மையே அதுதான். எப்படி இப்படி வந்து ஒரு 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 படைப்பாளியை இன்னொரு சினிமாக்கு தானே வந்தீங்க, நீங்க சினிமா இயக்குனர் தானே, எந்த சினிமா இயக்குனராக மகேந்திரன் இப்படி வந்து விமர்சனம் பண்ணுவாங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசனை பத்தி சொல்லும் போது அமிதாப் பச்சனோட கமல் வந்து ஒரு சின்ன நடிகர் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து பேட்டி கொடுக்குறாரு. என்ன சார் இப்படி வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க, கமலை வந்து சின்ன நடிகர்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் பதில் என்ன தெரியுமா சொல்றாரு? அதாவது வீரமாப்பா அப்படி இருந்துகிட்டு, ஆமா சார் அமிதாப் பச்சன் 6.25 அடி, கமல் வந்து 4.25 அடி, ஸோ அமிதாப் பச்சனோட கமல் சின்ன நடிகன் தானே அப்படிங்கிறார். எப்படிங்க, எப்படி முடியுது அப்படி சொல்றதுக்கு? குருதி புனல் மாதிரியோ, சலங்கை ஒளி மாதிரியோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ராஜ பார்வை மாதிரியோ, இல்லை மகாநதி மாதிரியோ, இல்லை குணா மாதிரியோ படங்களை வந்து யாராவது கொடுக்க முடியுமா? அற்புதமான உன்னதமான கலைஞர்கள் இந்த நூற்றாண்டுல அவர் வாழ்ற காலத்துல நம்ம வாழ்றோம், அவர் இருக்கிற காலத்துல நம்ம சினிமா பார்க்குறோங்கிறதே ஒரு பெருமையான விஷயம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய கலைஞர்களை எல்லாம் வந்து ராஜகுமாரன் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. போற போக்குல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு சார். ஏதோ வந்து இப்போ வந்து அவருடைய தோட்டம் இருக்கு போல தேவயானிக்கு, அதுல ஏதோ வந்து கிடைக்கிற அந்த பொருளை எல்லாம் வச்சு இயற்கையா நான் வந்து ஷாம்பு தயாரிக்கிறேன், சோப்பு தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சினிமா விழாக்கள், இன்னும் பார்த்தீங்கன்னா ஏதாவது சபாக்கள், இதுல எல்லாம் போய் டேபிள் ஒன்று விரிச்சு அந்த எப்படி சொல்ல துணி விரிச்சுட்டு உட்கார வச்சிருப்பாங்கல்ல, அந்த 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 ஐட்டம் எல்லாம் வந்து வச்சுக்கிட்டு ஒரு உட்காந்துக்கிட்டு நான் ராஜகுமாரனுங்க பாருங்க, இது இயற்கையான சோப்பு, இது ஆர்கானிக் சோப்பு, ஆர்கானிக் ஷாம்புன்னு வித்துக்கிட்டு இருக்காரு. இவர் எப்படி சொல்றது, இவருக்கு படம் கிடைக்கல, இவர் வந்து பெரிய இயக்குனராக வர முடியல, அதனால என்ன நினைக்கிறாருன்னா போற போக்கில், அதாவது மிகச்சிறந்த படைப்பாளிகள்லாம் அவனா படைப்பாளியா, ஆனா ஒரு முட்டாளு, யாருங்க அவன், அவனா என்னங்க படம் எடுத்தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போறாரு. இது ரொம்ப தப்பு. ஏதாவது இந்த மாதிரியான மனநிலை இது வந்து ராஜகுமாரனுக்கு ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சுன்னு தெரியல.
அது ரொம்ப தவறான மனநிலை. ராஜகுமாரன் தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. வெற்றிமாறனுடைய படங்களையும் பாரஞ்சித்தோட படங்களையும் 10 நிமிஷத்துக்கு மேல என்னால பார்க்க முடியல, எல்லாம் படமா அப்படிங்கிறாரு. அப்ப வந்து வெற்றிமாறன் கொடுத்த படங்கள் எல்லாம் நல்ல படம் இல்லை, பாரஞ்சித் கொடுத்த படங்கள்லாம் நல்ல படம் இல்லை அப்படின்னா அதுக்கு இப்ப இணையான படங்களை நீங்க கொடுத்துருக்கிறீங்களா? நீங்க ஏதாவது நல்ல படைப்புகளை கொடுத்துருக்கிறீங்களா? சொல்லுங்க. நீங்க நான் இந்த படத்தை கொடுத்தது நான் தான் சொல்லுங்க. அவள் அப்படித்தான் ஒரு படம் ருத்ரையா வந்து இயக்கம் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் 1-2 படங்கள் தான் அவர் இயக்கம் பண்ணியிருக்கிறார். ஆனா அந்த அவள் அப்படித்தாங்கிற மாதிரி ஒரு படத்தை வந்து யாராவது இன்னைக்கு கொடுக்க முடியுமா? அப்படி ஒரு ஆகச்சிறந்த படைப்பை நீங்க கொடுத்துருக்கிறீங்களா? அப்படி கொடுத்திருந்து நீங்க பேசினா கூட அது தப்பு. அப்படி இருக்கும்போது எதுவுமே செய்யாம எந்த சாதனையுமே பண்ணாத நீங்க மகேந்திரன் சாரையும் கமலஹாசனையும் விமர்சிச்சுட்டு போறது, போற போக்கில் விமர்சிச்சுட்டு போறதுங்கிறது கண்டிக்க தகுந்த ஒரு விஷயம். இன்னைக்கு இயக்குனர் சங்கத்துல இருந்து பல பேர் வந்து இதை கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமான பல இயக்குநர்கள், தமிழ் சினிமாவில் இருக்கிற பிரபலமான இயக்குநர்கள்லாம் ராஜகுமாரனுடைய இந்த கருத்துக்கு வந்து எதிர்கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க, அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படின்னா, தேவயானி அவங்க நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நடிகை, ஒரு பண்பட்ட நடிகையா இருக்கிறாங்க, ஒரு குடும்ப தலைவியா இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சங்கடத்தை உருவாக்கும். அவங்களும் இன்னைக்கு தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து வந்து படங்கள் தொடர்ந்து நடிக்கணும்னு எண்ணங்கள் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ராஜகுமாரன் பண்ற இந்த கோமாளித்தனங்கள் வந்து தேவயானியோடைய எப்படி சொல்றது சினிமா கேரியரையும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து தவறான போக்கு. இந்த போக்கை ராஜகுமாரன் இதோடு நிறுத்தி கொள்ளணும்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தானம் வந்து படத்தில் இவர் யூஸ் பண்ணியிருப்பார் ஒரு காமெடியாக, அது காமெடியும் கூட சொல்ல முடியாதுன்னு அந்த கேரக்டர் மாதிரியே இப்போ அவர் கொடுக்குற இன்டர்வியூ இருக்குது.
வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம்.
ஒரு நாள் அவரோட ரியல் கேரக்டர் தான் அங்கே கொண்டு வந்தார்.
ஆமா, சந்தானம் வந்து கரெக்டா கூட்டு போய் கரெக்டா வச்சு செஞ்சு விட்டார். நீங்க பாத்தீங்கன்னா அந்த படம் பாத்தீங்கன்னா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்துல வந்து முழு கோமாளி. நீங்க வந்து ஒரு இயக்குனர், நீங்க வந்து ஒரு படைப்பாளி, நீங்க வந்து நீ வருவாய் எனன்ற படம் ஒரு படம் நல்ல படம் கொடுத்துருக்கிறீங்க. அடுத்தடுத்து நீங்க வந்து உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. இல்லைன்னா வந்து ஒரு புத்தகம் எழுதுங்க, வேற ஏதாவது வந்து இன்னைக்கு வந்து நல்ல விஷயங்கள் சொல்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு சினிமா பற்றின ஒரு பாடம் எடுக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து இன்னைக்கு யூடியூப்ல பேசுங்க. பொது வளம், பொதுத்தளம் இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்குன்னா அந்த சோசியல் மீடியால அதை நல்ல விஷயத்துக்காண்டி பயன்படுத்துங்க. நீங்க வந்து ஒரு கருத்து சொல்ல வேண்டாம்னு நம்ம சொல்லலை, நீங்க யாரையும் விமர்சனம் பண்ண வேண்டாம்னு சொல்லலை. ஆனா வந்து ஒரு தரம் தாழ்ந்த இன்னொருத்தரை வந்து இன்னொரு படைப்பாளி, ஆகச்சிறந்த படைப்பாளிகளை வந்து விமர்சனம் பண்றதெல்லாம் தவறு. அந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுறது ரொம்ப ரொம்ப தவறு. அதாவது இது இது இந்த இது மனநிலை தான் சார். இது வந்து நீங்க எப்படின்னா அறியாமை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அறியாமை இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க வந்து என்னதான் பேசுனீங்கனாலும் அவங்க சொன்னதுதான் சொல்லுவாங்க. முட்டாள்கள்கிட்ட நீங்க வாதம் பண்ணி ஜெயிக்க முடியுமா? முட்டாள்கள்கிட்ட நீங்க வந்து விவாதம் பண்ணி ஜெயிக்க முடியுமா? அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ராஜகுமாரன் பண்றதெல்லாம் எப்படின்னா அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, சார் என்ன சார் நீங்கள் கமலை வந்து சின்ன நடிகைன்னு சொல்லியிருக்கீங்கன்னு. இவர் காமெடியாக சொல்றாரு, அமிதாப் பச்சன் 6.25, இவர் 4.25, அப்போ சின்ன நடிகன் தானே அப்படிங்கிறார். அந்த மாதிரி தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. ஸோ இவர் எந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கிறதுனே தெரில. இது வந்து இவர் வந்து எப்படின்னா பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இவரோட சேர்ந்தா தேவயானி பேரும் வந்து நாரி போயிரும் போல, ஃபீல்ட் அவுட் ஆயிடுவாங்க.
சீக்கிரம் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவாங்க.
அந்த மாதிரி தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவருக்கு படமே இல்லை அப்படின்னோடனே என்னமோ தமிழ்னு ஒரு படம் எடுத்தார். என்ன படம் அது?
திருமதி
திருமதி தமிழ். பேரே தெரியல, நம்ம தேடி தான் பார்க்கணும். திருமதி பழனிசாமின்னு வந்து சத்யராஜ் சுகன்யாவும் ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க AR Rahman மியூசிக்ல. அது பளிச்சுன்னு எல்லாருக்கும் தெரியுது. இன்னைக்கு திருமதி தமிழுங்கிற படம் யாருங்க தெரியும்? அந்த படத்தை வந்து சொந்த தயாரிப்பு தேவயானியை வச்சு எடுக்க வச்சு தேவயானி அதுல தயாரிப்பாளராக மாற்றி விட்டு அதுல முழு பணத்தையும் போட விட்டு அது என்னென்னத்தையும் எடுத்து திருமதி தமிழுங்கிற படத்துல அந்த படத்தை வந்து எப்படி 100 நாள் வேற ஓட்டி அதுக்கு 100 நாள் விழா வேற. அந்த 100 நாள் விழாவில் வந்து விக்ரமனை போய் கூப்பிட்டுருப்பாரு போல, சார் நீங்க தான் வந்து தலைமை தாங்கி நடத்தணும். அவர் பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து ஷீல்டை கொடுத்துட்டு, அப்பா நீ இதுக்கு மேலே இருந்தோம்னா நம்மளையும் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, இது என்ன படம், இதுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்காரு விக்ரம் சார்ட்ட, அதனால தட்ட முடியல. வந்து மேடை ஏறி அந்த ஷீல்டை கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. அதுக்கான எப்படி சொல்றது 100வது நாள் விழாலாம் நடத்தியிருக்காருங்க. யாருக்கா தெரியுமா திருமதி தமிழ்னு ஒரு படம் எடுத்தது? யாருக்கா தெரியுமா? தேவயானி காசெல்லாம் போச்சு.
ட்ரோல் இல்லாத தான் சார் போகுது, அதனால தெரியும் சார் எல்லாருக்கும்.
அதான் சொல்றேன், தேவயானி காசெல்லாம் போச்சு. மொத்தம் அந்த அம்மா சம்பாதிச்சது பல படங்கள்ல நடிச்சு ஈட்டின பணம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து பிடுங்கி விட்டுட்டு அவங்களையும் போண்டியாக்கி விட்டார் இவர். இப்போ அந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா இவரால் பல சிக்கலுக்குள்ள இருக்காங்க. அதுக்கு 100வது நாள் விழா வேற. இந்த பவர் ஸ்டார்னு ஒரு நடிகர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுவார். என்னென்னமோ பேர் எல்லாம் ரிலீஸ் பண்ணி அதை 100 நாள் ஓடின மாதிரி பண்ணி அது வந்து 100வது நாள் விழா எடுத்து அவரே அவருக்கு ஷீல்டு கொடுத்துப்பார். இப்போ பவர் ஸ்டார்லாம் எப்படின்னா ஷீல்டு கொடுக்கறதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க. இவர் என்ன பண்ணார், அந்த டேபிள்ல இருக்கும்ல ஷீல்டு, இந்த படம் வெற்றி அடைஞ்சதுக்கு பவர் ஸ்டாருக்கு ஷீல்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே போய் அந்த ஷீல்டு எடுத்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுப்பார். அந்த மாதிரி வந்து ராஜகுமாரன் பண்ற சேட்டைகள்லாம் வந்து ரொம்ப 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 ஜாஸ்தியா இருக்கு. இது வந்து தப்பு. ராஜகுமாரன் தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாம செய்கிறாரோ, ஆனா வந்து இது தப்பு.
ஆனால் இவர் கூட நல்ல டைலாக்ல எழுதியிருக்கார் சார் திரும்ப தமிழில். நீங்கள் எல்லாம் வாழறதுக்காக வந்திருக்கீங்க, நான் சாவறதுக்காக வந்திருக்கேங்கிற மாதிரி ஓப்பனிங் டைலாக் கொடுத்துருக்காரு சார்.
இல்லை, அதுதான் கரெக்டாக அவர் பொருத்தமாக கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். நான் அந்த படமெல்லாம் பார்க்கலங்க, எனக்கு தெரியல அந்த மாதிரி டைலாக் இருக்கான்னு.
அது மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது சார் அந்த படத்தில்.
பல சம்பவங்கள் இருக்கா? அதான் பல சம்பவங்கள் இருக்கு. பல அதாவது அதாவது எப்படி சொல்லுதுங்க, வேற இன்னொருத்தங்க காசுல வந்து நீங்க வந்து ட்ரையல் பண்ணி பார்க்கலாம், நம்ம பரீட்சை பண்ணி பார்க்கலாம். நான் சொந்த காசுலேயே சூனியம் பண்ணி இப்போ சூனியம் வச்சுக்கிறவங்கள நீங்க பார்த்துருக்கீங்களா? ராஜகுமாரன் தான் அது.
ஓகே சார், இது வரைக்கும் நம்ம என்ன சொல்றதுனே தெரியல அவரை பற்றி. எல்லாரும் கேள்வி கேட்டுட்டாங்க, ஆனால் பதில் தரலை. அட்லீஸ்ட் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமாவது அட்லீஸ்ட் அவர் சைட்லேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வரட்டும். இல்லை நான் வேற ஒரு விஷயத்தில் சொல்லணும்னு நினச்சி இது மாதிரி ஆயிடுச்சுன்னு அவரும் அந்த மாதிரி அறிக்கை தெரிய மாதிரியே இல்லை. அதுக்கு பதிலாக எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டே இருக்காரு, என்னென்ன தோணுது எல்லாத்தையும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கல அப்படின்னா இது தொடர்ந்து இது மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நன்றி சார்.
நன்றி.